வணக்கம். டிடிடிவியின் செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். யுத்தத்தில் உயிரிழந்த உறவுகளை நினைவுகூர உரிமையை உறுதிப்படுத்துமாறு இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு கோரிக்கை. புதிய அமைச்சுக்கள் சிலவற்றின் விடயதானங்கள் வர்த்தமானியில் வெளியீடு. நிவாரணங்களை தாங்கிய ரயில் வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி பயணம். ஜப்பான் மன்னர் அகிஹிட்டோ பதவி விலகுவது தொடர்பாக பாராளுமன்றத்தில் சட்ட மசோதா நிறைவு. தனது ஒலிம்பிக் வெள்ளிப் பதக்கத்தின் விலையை வெளியிட்டார் இலங்கையின் முன்னாள் குறுந்தூர ஓட்ட வீராங்கனை சுசந்திகா ஜெயசிங்க. இனி விரிவான செய்திகள். 3 தசாப்த கால யுத்தத்தில் உயிரிழந்த உறவுகளை நினைவு கூற அவர்களின் குடும்பங்களுக்கு உள்ள உரிமையை உறுதிப்படுத்துமாறு ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு கடிதம் ஒன்றினூடாக இந்த கோரிக்கையை விடுத்துள்ளது. முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வின் போது ஒரு சிலருக்கு அந்த நிகழ்வுகளை நடத்த தடை ஏற்படுத்தப்பட்டமை குறித்தும் அந்த கடிதத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. நிதி, ஊடகம், வெளிவிவகாரம், காணி மற்றும் அபிவிருத்தி பணி பொறுப்புகள் முதலான 4 அமைச்சுக்களுக்குரிய விடயதானங்கள் தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் நேற்று வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி தேசிய லொத்தர் சபை, அபிவிருத்தி லொத்தர் சபை உள்ளிட்ட 5 நிறுவனங்கள் வெளிவிவகார அமைச்சின் கீழும் மற்றும் திரைசேரி, தேசிய இறைவரி திணைக்களம், இலங்கை சுங்கம், ஹலால் திணைக்களம், காப்புறுதி வாரியம் உள்ளிட்ட 33 நிறுவனங்கள் நிதி மற்றும் வெகுசன ஊடக அமைச்சின் கீழும் வர்த்தமானி அறிக்கையில் அறிவிக்கப்பட்டுள்ளது. காணி ஆணையாளர் நாயகம், காணி சீர்திருத்த ஆணைக்குழு மற்றும் நில அளவை திணைக்களம் ஆகியன காணி மற்றும் பாராளுமன்ற சீர்திருத்த அமைச்சின் கீழ் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஊழியர் நம்பிக்கை நிதியம் உள்ளிட்ட 3 நிறுவனங்கள் அபிவிருத்தி பணி பொறுப்புகள் அமைச்சின் கீழ் அறிவிக்கப்பட்டுள்ளன. அண்மையில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் அதிக பாதிப்புகளை எதிர்கொண்ட தென்பகுதி மக்களுக்கு உதவும் நோக்குடன் மனிதாபிமான ரயில் பயணம் இன்று காங்கேசந்துறை ரயில் நிலையத்திலிருந்து காலை 6 மணிக்கு பயணத்தை ஆரம்பித்துள்ளது. இந்த விசேட ரயிலில் 5 பொதிகள் ஏற்றுவதற்கான பெட்டிகள் இணைக்கப்பட்டுள்ள நிலையில் குறித்த ரயில் பயணம் கிளிநொச்சி, வவுனியா, மதவாச்சி, அனுராதபுரம், மாகோ, கனேவத்த, குருநாகல், பொல்கவல, அலல்வ, அம்பூஸ்வ, மீரிகம, வியாங்கொட, ஹனேமுல, ஹம்பகா, ராகம, களனி, ஹனுப்பிட்டிய, தெமட்டகொட, மருதானை, கொழும்பு, கோட்டை, கல்கிஷை, மொரட்டுவ, பானாந்துறை ஆகிய ரயில் நிலையங்களில் உதவிப் பொருட்களை பெற்றுக் கொள்வதற்காக நிறுத்தப்பட உள்ளது. ஜனாதிபதி செயலகம் மற்றும் ஜனாதிபதி ஊடகப் பிரிவு ஆகியன இணைந்து மக்கள் தொடர்பாளர் என்ற திட்டத்தின் கீழ் இந்த ரயில் சேவை நடைமுறைப்படுத்தப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
ஜப்பான் மன்னர் அகிஹிட்டோ பதவி விலகுவது தொடர்பாக பாராளுமன்றத்தில் சட்ட மசோதா நிறைவேறியது. இதனை அடுத்து அடுத்த ஆண்டு அவர் பிறந்த நாளை ஒட்டி பதவி விலகுவார் என தகவல் வெளியாகியுள்ளது. ஜப்பான் மன்னர் அகிஹிட்டோ வயது 83. இவர் வயதின் காரணமாகவும் உடல்நல பிரச்சினைகள் காரணமாகவும் தன்னால் அரச பதவிக்குரிய கடமைகளை செய்ய முடியவில்லை என்று கடந்த ஆண்டு தெரிவித்தார். மேலும் பதவி விலகவும் அவர் விருப்பம் தெரிவித்து நாட்டு மக்களுக்கு ஊடகங்களில் உரையாற்றினார். ஜப்பானில் கடந்த 200 ஆண்டுகளில் எந்த ஒரு மன்னரும் பதவி விலகியது இல்லை. எனவே மன்னர் அகிஹிட்டோ பதவி விலகுவது தொடர்பாக ஜப்பான் அரசு சட்ட மசோதா ஒன்றை தயாரித்து மந்திரி சபையின் ஒப்புதலை பெற்றது. அதைத் தொடர்ந்து இந்த சட்ட மசோதா பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மசோதாவுக்கு பாராளுமன்றம் தனது ஒப்புதலை வழங்கியுள்ளது. மன்னர் அகிஹிட்டோ அடுத்த ஆண்டு டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி 80 வயதாகின்றது. அந்த பிறந்த நாளை கொண்டாடிவிட்டு அவர் பதவி விலகுவார் என தகவல்கள் கூறுகின்றன. அவர் பதவி விலகியதும் மன்னரின் கிறிசாந்தமம் சிம்மாசனம் பட்டத்து இளவரசர் நருஹிட்டோவிடம் ஒப்படைக்கப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. 2000ஆம் ஆண்டில் சிட்னி ஒலிம்பிக் போட்டியில் தாம் பெற்ற ஒலிம்பிக் வெள்ளிப் பதக்கம் தற்போதைய நிலையில் 25 கோடி ரூபாவிற்கு கோரப்பட்டுள்ளதாக முன்னாள் குறுந்தூர ஓட்ட வீராங்கனை சுசந்திகா ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருந்த போதே இதனை குறிப்பிட்டார். தனது மோசமான பொருளாதார நிலை காரணமாக தான் தனது ஒலிம்பிக் பதக்கத்தை ஏலத்தில் விட தயாராக உள்ளதாக கடந்த 4ஆம் தேதி சுசந்திகா ஜெயசிங்க தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. மேலதிக செய்திகளுக்காக தொடர்ந்தும் DDTV உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.